மக்களே, இந்த வீடியோல வந்து ஒரு உண்மையான விடயம், ஒரு பொய்யான ஒரு விடயம், அதை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப பிக் பாஸ் அப்டேட் அப்படின்ற பேர்ல போய் கொண்டிருக்கு. ஒன்று வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர், அது உலகத்துக்கே தெரியும். இந்த வீக்கெண்ட் மட்டுமில்ல, எல்லா வீக்கெண்டுமே பதினோரு வீக்குமே அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்கள்ல பெஸ்டா ஹோனஸ்டா ஒரு நபர் முழு மூச்சா பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க்குக்கும் சரி அந்த ரூல்ஸுக்கும் சரி உண்மையா இருந்து பண்ற ஒரு நபர் அப்படின்னா மிஸ்டர் Muthukumaran அவர்கள். ஸோ பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து இந்த வீக்கும் Muthukumaran அவர்களுக்கு கிடைச்சிருப்பதாக தகவல். ஸோ அவரோட சேர்த்து அவருக்கு அப்புறம் பவித்ரா அவர்களுக்கு கிடைச்சிருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஜெஃப்ரிக்கு கிடைச்சிருக்கு. மூணு பேரு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்ற மாதிரி இந்த வாரத்துக்கான பதினோராவது வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு செலக்ட் ஆகியிருக்காங்க அப்படி என்பது தகவல். சரிங்களா? இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் தான் கேப்டன்சி இதுக்கு வந்து போட்டி போடுவாங்க வழக்கமாக. இந்த பத்து வாரம் அப்படிதான் நடந்திருக்கு. ஸோ அதை வச்சு இப்போ இன்னொரு தகவல் வருது என்ன அப்படின்னா, இப்போ Muthukumaran அவர்கள், பவித்ரா அவர்கள், ஜெஃப்ரி அவர்கள் கேப்டன்சி டாஸ்க்கு போட்டி போட்டதாகவும், Muthukumaran அவர்கள் பவித்ரா அவர்களுக்கு அந்த கேப்டன்சி இதை விட்டு கொடுக்கறதுக்கு ஏற்றது போல கேம் பிளே பண்ண மாதிரியும், பிக் பாஸ் வந்து நடுவில் அந்த டாஸ்கை வந்து நிப்பாட்டிட்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இது பச்சை பொய், இது பச்சை பொய். ஏன்னா கேப்டன்சிக்கான டாஸ்க் வந்து ஒன்று சாட்டர்டே நடக்கும், இல்லை அப்படின்னா சண்டே நடக்கும். சாட்டர்டே நடக்கிறத நீங்கள் வந்து பார்த்துருவீங்க, சண்டே நடக்கிறது மண்டே வந்து போடுவாங்க. சாட்டர்டே வந்து ரெண்டு ஷூட் எடுப்பாங்க. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய சாட்டர்டே நைட்டுக்கான இதுவும் சண்டே நைட்டுக்கான இதுவும் வந்து எடுப்பாங்க. சண்டே வந்து லைவ் வந்து இல்லை. சரிங்களா? ஸோ ஸோ சண்டே எடுக்கிறது மண்டே தான் வரும். ஸோ அப்போ கேப்டன்சி டாஸ்க் நடக்கிறதா இருந்தால் அது சாட்டர்டே தான் நடக்கும். அது அது வந்து சாட்டர்டே வந்து நம்ம வந்து பார்ப்போம். சரிங்களா? இல்லை அப்படின்னா சண்டே நடந்ததுன்னா நம்ம மண்டே தான் பார்ப்போம். ஸோ இப்போ அதுவும் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், இப்போ ஏர்லியா வந்து அந்த ஃப்ரைடே வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க் வந்து இது வரைக்கும் வைக்கல, வைக்கவும் இது இது வரைக்கும் வைக்கல. சரிங்களா? இதோட இன்னொரு அனுபவம் என்ன அப்படின்னா, போன வாட்டியும் பொய்யான தகவல்களை வந்து பரப்பி கொண்டிருந்தாங்க, முத்து அவர்கள் கேப்டன் ஆயிட்டாங்க அப்படின்னு. ஸோ இது வந்து ஏன் பரப்புறாங்க, என்னத்துக்கு பரப்புறாங்க அப்படின்னு தெரியல, இதனால என்ன லாபம் அப்படின்னு தெரியல. ஸோ நம்ம இந்த கேப்டன் இது வேணாம். என்னை பொறுத்த வரைக்கும் முத்து அவர்கள் கேப்டன் ஆகிறத விட நாமினேஷன்ல வர்றதான் எனக்கு விருப்பம். ஏன்னா இன்னும் நாலு வீக் இருக்கு இந்த வாரத்தை விட்டு, அது முத்து அவர்களுக்கும் தான் விருப்பம். சரிங்களா? ஸோ அப்போ நாமினேஷன்ல வரைக்குள்ள மக்களோட கனெக்டிவிட்டி இன்னும் அதிகமாக அதிகமாக இருக்கும். நான் அந்த நாமினேஷன்ல முத்து வந்தால் தான் அந்த நாமினேஷனுக்கு பவரு. சரியா? ஸோ அதனால இது வந்து எப்படியோ ஃபேக் அப்டேட் தான். முத்து அவர்கள் அந்த கேப்டன்சி ஃபர்ஸ்ட் அந்த கேப்டன்சி டாஸ்க் நடந்ததுன்ற அப்டேட்டே பொய். அடுத்தது முத்து விட்டு கொடுத்தாங்க அப்படின்றது அது நடந்தா தானே இது நடந்திருக்கும். ஸோ அந்த தகவல் பொய்யான தகவல், அதை நம்ப வேணாம். உண்மையான தகவல் வந்து எனக்கு வந்த உண்மையான தகவல் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர்ல முத்து அவர்கள், பவித்ரா அவர்கள், ஜெஃப்ரி அவர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிருக்கு அப்படி என்பதுதான். சரிங்களா? தொடர்ந்து முத்து அவர்களுக்கு உங்களுடைய ஓட்டை போடுங்க. ஹொஸ்டாலில் ஓட்டை போடுங்க. ஹொஸ்டாலில் ஓட்டை போட்டுட்டு அப்படியே தமிழ் கிளி தமிழ் கிளிட்ஸ் அன்அஃபிஷியலையும் உங்களுடைய ஓட்டை வந்து போடுங்க. சரிங்களா மக்களே? அதுக்கப்புறம் அந்த பொய்யான அப்டேட் கொடுப்பாங்கல்ல, முத்து கேப்டன் ஆயிட்டாரு அப்படியான நபர்களை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. முடிஞ்சா பிளாக் பண்ணிடுங்க. சரிங்களா? நன்றி.